அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆசிரியர் தின நன்னாளில் ஆஹ், கவிஞர் வைரமுத்து அவர்களுடைய ஒரு கவிதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஆசிரிய பெருமக்கால் நெற்றி நிலம்பட வணங்குகிறோம் உங்களை. எங்கள் சூரியோதயம் உங்கள் வகுப்பில் நிகழ்ந்தது. உங்கள் சொற்களில் இருள் உடைந்தது. எம்ஜிஆரும் சிவாஜியும் உச்சத்தில் இருந்தபோது, எம்ஜிஆரும் சிவாஜியும் உச்சத்தில் இருந்தபோது நீங்களே எங்கள் கதாநாயகர்கள். நாங்கள் கேட்ட முதல் சங்கீதம் கரும்பலகையில் உங்கள் சாக்பீஸ் சத்தம். உங்களை கடக்கையில் நெஞ்சு கடக்குமே ஒரு மெல்லிய அச்சம், அதுதான் உங்கள் மதிப்பின் உச்சம். தேர்வுத்தாளில் எப்போதேனும் எழுதுவீர்கள் நன்று என்று, ஆஹா, ஒற்றை சொல்லில் ஒரு புட்டி ரத்தம். உங்கள் கிளையிற் பழுத்த பழங்கள் எங்கெங்கோ ஏற்றுமதியாகி போக, உங்கள் கிளையிற் பழுத்த பழங்கள் எங்கெங்கோ ஏற்றுமதியாகி போக, உங்கள் வேர்கள் மட்டும் இங்கே ஆங்காங்கே. ஓய்வுறு நாளில் கல்விக்கூடத்தில் பதிந்த உங்கள் கடைசி பார்வையையும், விடைபெறு நாளில் உங்களை நாங்கள் பார்த்த கண்ணீர் பார்வையும் வேறு வேறல்ல. ஆண்டு பல நீண்டு வாழ்வீர் ஐயன்மீர். நன்றி.